ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்து, தேவ அசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதங்கள் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. பதம் பத்தொன்பது. தஸ்யாசன் சர்வதோ யானைர் யூதானாம் பதயோ அசுராக நமுச்சிஹி சம்பரோ பானோ விப்ரசித்திர் அயோமுக. பதம் இருபது. த்விமூர்தா காலநாபோத பிரஹேதிர்ஹேதிர் இல்வலக சகுனிர்பூத சந்தாபோ வஜ்ரதம்ஷ்ட்ரோ விரோச்சனக. பதம் இருபத்தி ஒன்று. ஹயக்ரீவக சங்குச்சிராக கபிலோ மேகதுந்துபிஹி தாரகச்சக்ரத்ருக்சும்போ நிசும்போ ஜம்ப உத்கலக. பதம் இருபத்தி இரண்டு. அரிஷ்டோ அரிஷ்டநேமிஷ்ச மயश्च திரிபுராதிபக அன்யே பௌலோம காலேய நிவாத கவச்ச ஆதயக. பதம் இருபத்தி மூன்று. அலப்த பாகாக சோமஸ்ய கேவலம் கிளேஷபாகினக சர்வ ஏதே ரணமுகே பகுசோ நிர்ஜித அமராக. பதம் இருபத்தி நான்கு. சிம்ஹநாதான் விமுச்சந்தக சங்கான் தத்முர் தத்முர் மகாரவான் திருஷ்ட்வா சபத்னான் உத்சிக்தான் பலபித் குபிதோ பிருஷம். Word by word meaning. தஷ்ய அவரை, அதாவது பலி மகாராஜனை, ஆசன் அமைந்துள்ள, ஸ்ரவத சுற்றிலும், யானை வெவ்வேறு வாகனங்களால், யூதானாம் வீரர்களின், பதய சேனைத் தலைவர்கள், அசுரா அசுரர்களின், நமுச்சி நமுச்சி, சம்பர சம்பரன், பான பாணன், விப்ரசித்தி விப்ரசித்தி, அயோமுக அயோமுகன், த்விமூர்தா த்விமூர்தன், காலநாப காலநாபன், அத்த மேலும், பிரகேதி பிரகேதி, ஹேதி ஹேதி, இல்வலன் இல்வலன், சகுனி சகுனி, பூதசந்தாப பூதசந்தாபன் வஜ்ரதம்ஷ்ட்ர வஜ்ரதம்ஷ்ட்ரன் விரோச்சன விரோசனன் ஹயக்ரீவ ஹயக்ரீவன் சங்குச்சிரா சங்குச்சிரன் கபில கபிலன் மேகதுந்துபி மேகதுந்துபி தாரக தாரகன் சக்ரத்ருக் சக்ரத்ருக் சும்ப சும்பன் நிசும்ப நிசும்பன் ஜம்பன் ஜம் ஜம்பன் உத்கல உத்கலன் அரிஷ்ட அரிஷ்டன் அரிஷ்டநேமி அரிஷ்டநேமி ச மேலும் மய ச மேலும் மயன் திரிபுராதிப திரிபுராதிபன் அந்யே மற்றவர்கள் பௌலோம காலையோ பௌலோமன் மற்றும் கால காலேயர்கள் ஆகியோரின் மகன்கள். நிவாதகவச ஆதய நிவாதகவசனும் மற்ற அசுரர்களும். அலப்த பாகா அனைவரும் சேரவேண்டிய பாகத்தை எடுத்துக்கொள்ள முடியாமல் சோமஸ்ய அமிர்தத்தின் கேவலம் மட்டுமே கிளேச பாகின உழைப்பின் ஒரு பங்கை அசுரர்கள் எடுத்து கொண்டனர். சர்வே அவர்கள் அனைவரும் யதே அசுரர்கள் ரணமுகே போரின் முன்வரிசையில் பகூச்ச அளவுக்கதிகமான பலத்தால் நிர்ஜித அமரா தேவர்களுக்கு மிகவும் தொந்தரவாக இருந்ததால் சிம்ஹநாதான் சிங்கங்களுடையதைப் போன்ற கர்ஜனைகளை விமுச்சந்த செய்யும் சங்கான் சங்குகளை தத்மு ஊதினர். மகாரவான் பெரும் முழக்கத்தைச் செய்து திருஷ்டுவா கண்டபின் சபத்னான் அவர்களின் போட்டியாளர்கள் உத்சிக்தான் கொடிய பலபித் இந்திரன் பலத்தால் அச்சமடைந்து குபித கோபமடைந்து பிருஷம் மிகவும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்து தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதங்கள் பத்தொன்பது முதல் இருபத்து நான்கு வரையுள்ள ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.